அல்லேலூயா. ஆண்டவர் இதுவரைக்கும் உன்னை ஏந்தினார், சுமந்தார், தாங்கினார், தப்புவித்தார். இதுவரைக்கும் நடத்தின தேவன் இனிமேல் உன்னை நடத்துவதற்கு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொடுக்கப்பட்ட தலைப்பு இயேசு எப்படிப்பட்டவர். இயேசு எப்படிப்பட்டவர் என்று பார்க்க யார் வகை தேடினார்கள்? பைபிளிலிருந்து சொல்லுங்க. இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை பார்க்க யார் வகை தேடினார்கள்? சத்தத்தை உயர்த்தி. ரொம்ப கஷ்டமானதெல்லாம் நான் கேட்கல. யார் வகை தேடினார்கள்? சகேயு. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். 19வது அதிகாரம் 1வது வசனம். லூக்கா 19வது அதிகாரம் 1வது வசனம்.
அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான்.
ம் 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 ஆமாம், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். இயேசு எப்படிப்பட்டவர் என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியும். இயேசு என்ன செய்தார் என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியும். இயேசு எப்படிப்பட்ட காரியங்களை இதுவரைக்கும் நடப்பித்தார் என்பது உங்களுக்கும் எனக்கும் தெரியும். ஆனால் ஆண்டவர் அறியாத ஒரு மனிதனுக்கு இயேசு எப்படிப்பட்டவர் தெரியும் அவனுக்கு அவசியம் இல்லை. அந்த சூழ்நிலை தான் சகேயு அங்கே இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. பணத்தில் குறைவில்லை, அவருக்கு செல்வாக்கில் குறைவில்லை, எல்லாவற்றிலும் குறைவில்லாத ஒரு மனுஷன். ஆளும் குறைவாக தான் இருந்தார். ஆமென். நல்லா சத்தத்தை ஊற்றி சொன்ன ஆமென். ஆனால் அவருக்கு இயேசு எப்படிப்பட்டவர் என்று தெரியறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. நமக்கெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சு, நம்மளும் உலகத்தில் இருந்தோம், நம்மளும் ஐஸ்வர்யம் இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட வந்த பிறகு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற எல்லா காரியத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மளை ஆசீர்வதித்து வச்சிருக்கிறார். ஆமென். அப்போ அவன் வந்த இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்ப்பதற்கு வகை தேடினான். அந்த வழியாய் நடந்து வந்த பொழுது ஜனக்கூட்டத்தின் நடுவே அவனால் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவன் ரொம்ப ஹைட்டானவன் இல்லை. அவன் எப்படிப்பட்டவன்? பேசுங்க, எப்படிப்பட்டவன்? எப்படிப்பட்டவன்? அவன் நாளிலையும் குள்ளம், மனதிலையும் குள்ளமானவர் மனிதனாய் இருந்தான். ஒருவேளை செல்வாக்கிலே பெரியவனாக இருந்தான், பணப்படைப்பிலே பெரியவனாக இருந்தான். ஆனால் ஜனக்கூட்டத்தின் நடுவே அவன் செல்லக்கூடாதபடிக்கு, அவன் போகக்கூடாதபடிக்கு, அவன் அங்கே சென்று அவரை பார்க்க கூடாதபடிக்கு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். அடுத்த வசனம் வாசிக்கலாம். அதுலயே
அவர் போகும் வழியில் முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டாத்தி மரத்தில் ஏறினான்.
ம் ம் ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான். அப்போ கீழே இருந்து அவனால பார்க்க முடியல. அப்போ எவ்வளோ ஜன கூட்டம் இருந்திருக்கும். ஒருவேளை நம்ம பக்கம் ஒரு தலைவர்கள் வரும்போது நம்ம பார்க்குற எவ்வளோ கூட்டமாக இருக்குது. அவன் ரொம்ப குள்ளமாக இருந்தான், அவன் பார்க்கணும்னு விருப்பப்பட்டான். ஆனால் இயேசுவும் அவனை பார்க்கணும் என்று விருப்பப்பட்டார். ஆமென், ஆமென், ஆமென் சொன்னால் தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு அர்த்தம். நான் இந்த சபையில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நின்று இந்த மைக்கில் பிரசங்கம் பண்ணுறேன், பாடியிருக்கிறேன், ஜெபம் நடத்தியிருக்கிறேன், ஆராதனை நடத்தியிருக்கிறேன், சாட்சி சொல்லியிருக்கிறேன். ஆனால் எனக்கு வாய்ப்பு இன்றைக்குத்தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். அவர் எந்த கேள்வியும் கேட்கல. அவர் சொன்னதை செய்வதற்கு தான் நாம் இருக்கிறோம். ஆமென். அப்போ வாசிங்க, திரும்ப வாசிங்க அந்த வசனத்தை.
அவர் போகும் வழியில் முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டாத்தி மரத்தில் ஏறினான்.
ம் ம் ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறினான். அப்போ இயேசுவை பார்ப்பதற்கு அவனுக்கு ரொம்ப ஆசை. எப்படியாவது அவரை பார்த்துடணும், இவ்வளோ ஜன கூட்டத்தின் மத்தியில் இவர் வராரு, இவர் யாரா இருக்கும், இவர் எப்படியாவது நம்ம பார்த்தோம், எப்படியாவது இவர் நம்ம வந்து கண் நோக்கிடணும் அப்படின்ட்டு ஒன்று பெரிய ஆசை. அதனால தான் ஓடி போய் மரத்தில் ஏறினா. அடுத்தது
இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனைக் கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார்.
ம் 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 ஆமா, இயேசு அண்ணாந்து பார்த்து, அப்ப நீ எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு இருந்தாலும், எப்படிப்பட்ட பாதையில நீ போனாலும், எப்படிப்பட்ட மனத்தாங்கலில் நீ இருந்தாலும், எப்படிப்பட்ட அழுத்தத்தில் நீ இருந்தாலும், ஆனா இயேசு உன்னை அண்ணாந்து பார்க்கிற தேவன், நம்முடைய காரியங்கள் நோக்கிற தேவன். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எனக்கு யாருமே இல்லையே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இவ்வளோ துன்பப்படுறேனே, இவ்வளோ துயரப்படுறேனே, ஆனா என்னை பார்ப்பதுக்கு யாருமே இல்லைன்னு நீ ஒருவேளை யோசிக்கலாம். உன்னை கண்ணோக்கிற தேவன் ஒருவர் உண்டு. இயேசு அவனை பார்த்து என்ன சொன்னாரு? நீ அங்கேயே இருப்பா, நீ மேலேயே உக்காந்துட்டாரு, நான் மேலே வரேன்னு சொன்னாரா? என்ன சொன்னாரு? சீக்கிரமா நீ வாப்பான்னு கூட அவர் கூப்பிடல, சீக்கிரமா இறங்கி வாப்பா, சீக்கிரமா. மேலே இருந்து அவன் எவ்வளோ ஹைட்டில் இருந்தான்னு தெரில, எவ்வளோ தூரத்தில் வந்தான்னு தெரில. அப்போ சொன்ன, சீக்கிரமா நீ இறங்கி வா, நான் உன் வீட்டில் என்ன பண்ணணும், நான் பண்ணணும். ஆமாம், இன்னைக்கு ஒரு மினிஸ்டர் வராரு. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் வராங்க. அவங்க வந்து நம்ம வீட்டில் தங்கணும், எவ்வளோ சந்தோஷம் நம்ம படுவோம். ஒன்றும் இல்லை, பாஸ்டர் வராரு, டிசம்பர் மாதம் வருவார், நம்ம படுவோம் பாரு ஒரு பாடு, அப்படி படுவோம். அப்போது பாஸ்டருக்கே நம்ம அவ்வளோ பயப்படுறேன்னா, இயேசு உன் வீட்டுக்கு நான் வருகிறேன் என்று சொல்லும்போது அவனுக்குள்ள எவ்வளோ பதட்டம் இருந்திருக்கும், எவ்வளோ பயம் இருந்திருக்கும், எவ்வளோ சந்தோஷம், எல்லாமே அவனுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கும். சந்தோஷமாக இருந்திருப்பான், பதட்டமாக இருந்திருப்பான். நம்ம வீட்டுக்கு வராரு, நம்ம வீட்டுக்கு வர போறாரு, ஆண்டவர் என் வீட்டுக்கு வரேன்றாரு. அப்படி எவ்வளோ பாவியாக இருந்தாலும் ஆண்டவர் உங்ககிட்ட வர்றதுக்கு அவர் சித்தமுள்ளவர் தான் இருக்கிறார். பரிசுத்தவான்களை சந்திப்பதற்கல்ல, பாவிகளையே சந்திப்பதற்கு ஆண்டவர் ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அப்போ அந்த பாவியான ஒரு மனுஷன் இடத்துல வரும்போது அநேகர் முறுமுறுத்தார்கள். ஆனால் ஆண்டவர் அதை எதையுமே பார்க்கல. ஒரு பாவியான மனுஷன் இடத்துல அன்போடு இயேசு எப்படி, யூதாஸ் எப்படி இயேசுவை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டாரோ, சாரி, சகேயு எப்படி பார்க்கணும் என்று ஆசைப்பட்டாரோ, அதே போல ஆண்டவரும் அவனை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டனால்தான் அவனை இறங்கி வான்னு சொன்னார். ஒருவேளை நம்ம போகிற பாதை எப்படிப்பட்டது, நாம் போகிற தூரம் எப்படிப்பட்டது, நாம் செய்கிற செயல்கள் எப்படிப்பட்டது, அவன் பார்த்தான், அவரை புரிந்து கொண்டான். உடனே இறங்கி வந்து வாசிங்க பார்க்கலாம்.
அவன் சீக்கிரமாய் இறங்கி சந்தோஷத்தோடே அவரை அழைத்துக் கொண்டு
சந்தோஷத்தோடே அவர் அழைத்து கொண்டு எங்க போனான்?
போனான்.
சந்தோஷத்தை அழைத்து கொண்டு எங்க போனான்? வீட்டிற்கு போனான். அப்போ இதுக்கு நான் ஒரு 3 தலைப்பு, 7 தலைப்பு நான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒருவேளை அது தப்பா கரெக்டானு எனக்கு தெரில. ஒருவேளை நீங்களாம் வசனத்தில் முதிர்ந்தவர்கள். முதலாவது எழுதி கொள்ளலாம். முதலாவது, இயேசு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். முதலாவது காரியம், இயேசுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். இரண்டாவது, ஆண்டவர் அவனை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். மூன்றாவது, அவன் அவனை கண்டு, மூன்றாவது அவனை கண்டு அவனை அழைக்கிறார். சீக்கிரமாய் இறங்கி வா, நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான்காவது காரியம், பெயரை சொல்லி அறிவிக்கிறார். ஐந்தாவது காரியம், உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆறாவது காரியம், இயேசு அவனுக்கு, சகேயுவே சீக்கிரமாய் இறங்கி வா, தாமதம் செய்யாதே என்று சொல்லுகிறார். இயேசு பாவியான மனுஷனிடத்தில் போகிறாரே என்று மக்கள் முறுமுறுத்தார்கள். இதை தான் எடுத்து வைத்திருந்தேன். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
அதைக் கண்ட யாவரும் இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள்.
ஆமா, அதை கண்ட அநேக மக்கள், ஏன்னா அவன் செஞ்ச காரியம் எல்லாருக்கும் தெரியும், அவன் எப்படிப்பட்டவன் தெரியும், அந்த எந்த சூழ்நிலையிலே அவன் யாருக்கெல்லாம் என்னென்ன காரியங்களை செய்தான் என்று தெரியும். அநேக பணத்தை வட்டிக்கு கொடுத்து அநேக மக்களை துன்புறுத்தி, உங்களுக்கெல்லாம் தெரியும், வட்டிக்கு நம்ம பணம் வாங்கிட்டோன்னா, ஒரு ஃபைனான்ஸில் பணம் வாங்கிட்டோன்னா எவ்வளோ கஷ்டப்படுவோன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் அதில் பாதிக்கப்பட்டிருப்போம். அப்போது அவன் வந்து ஒரு பணத்தை வட்டிக்கு கொடுக்கிற ஒரு மனிதனாய் இருந்தான். இயேசு யார் என்பதை நம்ம அறியாமல் இருக்கும் பொழுது பணத்தை வட்டிக்கு கொடுக்கிற அந்த காரியத்தில் இருக்கும்போது அந்த மனிதனை கொண்டு பாவியான ஒரு மனிதனிடத்தில் இவர் போகிறாரே என்று வருத்தப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள். வாசிங்க அது கீழே வசனத்தை.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்.
ம் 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 ஆமா, அவர் கேட்கல, நீ எவ்வளோ வச்சிருக்கிற, எவ்வளோ கொடுத்த, எவ்வளோ வாங்கின, எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்குது, எவ்வளோ செல்வாக்கு இருக்குது, எவ்வளோ பொருள் இருக்குது, ஆண்டவர் அவனை கேட்கல. ஆனால் ஆண்டவர் அவனே சரண்டர் ஆயிடுறான். அப்போது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம சொல்லலைன்னா கூட இவர் யாரு? இயேசு. நம்மளை என்ன பண்ணுவார்? நம்ம பாவம்லாம் இவருக்கு தெரியும், நம்மளுடைய அக்கிரமெல்லாம் இவருக்கு தெரியும், நம்மளுடைய அநியாயம்லாம் இவருக்கு தெரியும், நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு கூட இவருக்கு தெரியும். இவர் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடணும்? சரண்டர் ஆயிடணும். சரண்டர் ஆகிட்டான். அப்போ என்ன சொல்கிறான்னா, ஏழைகளுக்கு, அப்போ ஏழையை அடித்து தான் அவ்வளோ பணத்தை வச்சுருந்தான். அப்போ அவன் சொல்கிறான், என்னிடத்தில் உள்ளதை
எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதும்
அநியாயமாய் வாங்கினுண்டானால், வட்டிக்கு கொடுக்கறதே அநியாயம்தான். வட்டிக்கு காசு கஷ்டப்பட்டு தான் வட்டிக்கு வாங்குறான், அவன்கிட்ட வாங்குறதே ஒரு அநியாயம் தான். அவன் சொல்கிறான் பாருங்க, ஒத்துக்கிறான் எல்லாத்தையும். ஆண்டவரே, நான் அநியாயமாய் வாங்கினது உண்டானால்,
நாலத்தனையாக திரும்ப செலுத்துவேன்.
ஒன்றா இல்லை, நான் 100 ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருந்தேன்னா 4 எத்தனை எவ்வளோ? 400 ரூபா தரேன். அப்போ நான் ஒரு 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன்னா எவ்வளோ? 4 எத்தனைனா 4 லட்ச ரூபா நான் தரேன். அப்போ எத்தனை லட்சம் எத்தனை ஆயிரம் அவன் வந்து வட்டிக்கு கொடுத்துருப்பான்னு தெரில. அப்போ எல்லாத்துக்குமே அவன் சரண்டர் ஆயிடுறான். அப்போ என்ன தெரிஞ்சுன்னா, இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அவன் புரிந்து கொண்டான். இயேசு எப்படிப்பட்டவர் அவன் அறிந்து கொண்டான். அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே.
ம் ம் ஆமா, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அவன் யாருக்கு குமாரனா இருக்கிறான்?
ஆபிரகாம்.
ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறான். ஒருவேளை இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டங்கள், நிந்தைகள், போராட்டங்கள், அவமானங்கள் எல்லாவற்றிலும் எவ்வளவுதான் வசனத்தை கேட்கிறோம், ஆணித்தரமான வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பலிப்பிடித்து வருகிறது. ஒருவேளை அது நமக்கு கஷ்டமா இருக்கலாம். ஒவ்வொரு வாரம் நாம் கேட்கப்படுகிற வார்த்தை, நான் அநேக அநேக சபைகளுக்கு செல்லுகிறேன், அநேக மக்களை பார்க்கிறேன். ஆனால் எல்லா இடத்திலும் பார்த்தோன்னா பூசி மொழி தான் அனுப்புறாங்க. இங்க ஒவ்வொரு நாளும் உன்னை இடிச்சு, உன்னை ஒவ்வொரு நாளும் ஊனை மணுக்களில் குத்தி, ஆண்டவர் வசனத்தை உன் காதுகளை செவிகளில் உன் இருதயத்தில் பதிகிற மாதிரி பேசும்போது கூட இன்னும் நம்ம வீடுகளுக்கு ரட்சிப்பு வராமல் இருக்கிறது. ஆமென், ஆமென், ஆமென். ரட்சிக்கப்பட்டோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இது இன்னும் நம்ம வீட்டு குடும்பத்தில் எவ்வளோ சமாதானம் இல்லாத ஒரு காரியம், எவ்வளோ சண்டைகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ ஏமாற்றங்கள், எல்லாவற்றுக்கும் காரணம் நாம் மாத்திரம்தான். அல்லேலூயா. அப்போ அவன் சொல்றான், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்ப மக்கள் எல்லாம் என்ன பண்ணாங்களாம்?
இயேசு அந்த வீட்டுக்கு போன பிறகு என்ன செஞ்சாங்க? வாசிங்க. முறுமுறுத்தார்கள்.
அதை கண்ட யாவரும், இவர் பாவியான மனுஷனிடத்தில் தங்கும்படி போனார் என்று முறுமுறுத்தார்கள்.
முறுமுறுத்தார்கள். ஒருவேளை இவ்வளோ நாள் நம்ம இத்தனை வருஷம் நம்ம ஆண்டவர் இத்தனை வருஷம் நம்ம இவர் கூட இருக்கிறோம், இத்தனை வருஷம் நம்ம வந்து ஒரு விசுவாசியா இருக்கிறோமே, ஆனால் பாஸ்டர் போய் அவங்க வீட்டில் தங்கிட்டாரு, பாஸ்டர் அவங்க கிட்ட தானே நல்லா இருக்கிறாரு, பாஸ்டர் அவங்க கிட்ட தானே பேசுறாரு. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். யாருக்குன்னு எழுதி வச்சிருக்குதோ அங்கே தான் அது நடக்கும்.